இதுதான் தேசம் சொன்னா முத ஞாபகம் வர்றது அந்த அந்த இவெண்ட் தான். சோ அதுக்கு வந்து அந்த சார்பாக கண்டிப்பா மிஸ்டர் குணாவுக்கு ஒரு பெரிய பாராட்டு கொடுக்கணும். ஏன்னா பல பேர் வந்து சொல்லிட்டு இருக்கோம் ஒற்றுமை ஒற்றுமை ஒற்றுமைன்னு. ஆனா நெசமாலே ஒற்றுமையா இருக்கிறவங்க. இதுல என்ன ஒரு பியூட்டினா எல்லா மீடியா ஒற்றுமையா இருக்கும். நம்ம மீடியா சர்வீஸ்னா எல்லாமே ஒன் ஒன்னா இருக்கணுமா இல்லையா? அதான் நம்மளோட பலம், பங்கு என்ன இருந்தாலும் சரி, சிறுசா இருந்தாலும் சரி பெருசா இருந்தாலும் சரி, ஒற்றுமையா இருந்து கண்டிப்பா வெற்றிகரமா முடிக்கணும்ன்ற என்னோட வேண்டுகோள். முதல் விஷயம் வந்து தேசம் அவார்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம சகோதரர் புவனேஷும் பவுலும் தான் தேசம் அவார்ட் நீங்க கண்டிப்பா வந்தாகணும் டாக்டர்னு சொன்னாங்க போன வருஷம். அதுல என்ன ஒரு பெரிய இக்கட்டான சூழ்நிலை என்னன்னா, அந்த நேரத்துல அவங்க போறது ஏசியா ஃபிளைட்ல. எனக்கு ஏசியா பிரச்சனை இல்லை, ரொம்ப சீட் ரொம்ப குறைவு. அந்த சீட்ல வந்து மொதல் சீட் எடுத்தாச்சு, சீட்டும் எடுத்தாச்சு, ஃபிளைட் எடுத்து இவங்க பின்னால உட்காந்துட்டாங்க, நான் முன்னுக்கு உட்காந்துருக்கேன். ஃபிளைட் டேக் ஆஃப் பண்ணி அரை மணி நேரம், two hour one hour one hour பிளஸ்ல பின்னால ஒரு வயசானவங்க வந்து heart attack. So heart attack ஆனோன்னா அது ஒரு பெரிய மீன் கண்டிப்பா mean I help patients in the aircraft. I'm medical doctor. So it was something this award something I can never forget because I had to rescue the patient. I carry stethoscope, so I rescued the patient in the flight and then I hand over to the ground staff lah. இதுதான் தேசம் சொன்னா முத ஞாபகம் வர்றது அந்த அந்த இவெண்ட் தான். ஸோ அதுக்கு வந்து அந்த சார்பாக கண்டிப்பா மிஸ்டர் குணாவுக்கு ஒரு பெரிய பாராட்டு கொடுக்கணும். இன்னொரு விஷயம் என்ன ரொம்ப எனக்கு ரொம்ப டச்சிங்கானதுன்னா நம்மளோட ஃபேமிலியோட ஒற்றுமை. பாருங்க, மிஸ்டர் குணாமா சொன்ன மாதிரி ஒய்ஃப், சில்ட்ரன்ஸ், அவங்க daughter, I always admire the daughter and the son. இன்னொரு சன் வந்து இப்போதான் எனக்கு தெரியும் சிங்கப்பூர்ல வேலை செய்யறாருன்னு. ரொம்ப பேர் வந்து I mean we don't normally follow. நம்ம ஃபேமிலியில என்ன சொல்றாங்க, அம்மா அப்பா என்ன சொல்றாங்க, you know we don't follow. இது ஒரு நல்ல உதாரணம். I mean of course is out of the topic, but this is a very ரொம்ப ஒரு ரொம்ப டச்சிங்கான விஷயம். என்கிட்ட கேட்டீங்கன்னா எல்லா குடும்பமும் அவங்க அம்மா அப்பா சொல்ற பேச்சை கேட்டு ஃபாலோ பண்ணா there is a future. Especially the daughter, I've seen her interviewing uh, Dato Sri Sarah and I mean a lot of people. You're doing well done. Excellent. Congratulations. So இந்த மாதிரி விஷயம் வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். என்கிட்ட கேட்டீங்கன்னா நம்ம ரொம்ப முக்கியமா விஷயம் வேண்டியது வந்து நம்ம நல்லதை முதல் எடுத்துக்கணும். நம்ம எப்பயும் we see the negativity, எது கூப்பிடுறாங்க, என்னாச்சும் காரியம் இருக்கும், but we don't see the positivity in whatever is happening around. அப்புறம் அந்த ஈவெண்ட்டுக்கு போனோம். கண்டிப்பா அந்த ஈவெண்ட்ல போனீங்கன்னா ரொம்ப பேர் சொன்னாங்க, இந்த ஈவெண்ட் வந்து எம்ஐசில ஆர்கனைஸ் பண்றாங்க டாக்டர், நீங்க ஏன் போனீங்க டாக்டர்? கண்டிப்பா மிஸ்டர் குணா நியூஸ் வந்திருக்கும். But now we are Kerajaan Perpaduan, we all together. என்கிட்ட கேட்டீங்கன்னா ஒற்றுமை தான் ரொம்ப முக்கியம்.
நம்ம வித்தியாசத்தை விட்டுலாங்க, ஒற்றுமை. ஏன்னா பல பேர் வந்து சொல்லிட்டு இருக்கோம் ஒற்றுமை ஒற்றுமை ஒற்றுமைன்னு. ஆனா நெசமாலே ஒற்றுமையா இருக்கிறவங்க நமக்குள்ளே கேட்போம், குறவா இல்லையா? நம்ம ஒற்றுமை ரொம்ப குறைவு. ஸோ என்னோட வேண்டுகோள் என்னன்னா, இந்த தேச award is a fantastic award. நான் இந்தியாவிலே பார்த்தேன், மிஸ்டர் குணானோட முயற்சி சுலபமா செய்ய முடியாது எனக்கு தெரியும். Because ஏறக்குறைய நானூறு ஐநூறு பேர் வந்திருந்தாங்க. எம்சிஓ அவங்களே தான் இருந்தாங்க. எனக்கு தெரியும் எப்படி கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு. திடீர்னு இவங்கள மாத்துங்க, திடீர்னு அவங்கள மாத்துங்க. It's not easy, nothing comes easy. ஆனா இந்த உழைப்பு வந்து மேக்ஸ் அ டிஃபரன்ஸ். இதுல என்ன ஒரு பியூட்டினா எல்லா மீடியா ஒத்துமையா இருக்கிறோம். Ninety nine point nine percent நான் சொல்லலாம், மிஸ்டர் குலானன் தேசம் குலா எல்லாருமே ஒற்றுமையா இருக்கணும். அவருக்கு ஒரு பெரிய பாராட்டு அந்த விஷயத்துல. ஏன்னா this is important. ஏன்னா தனியா ஒரு மீடியா வச்சுக்கிட்டு ஒண்டியா வச்சு ஓட்டிட்டு புண்ணியம் இல்லை, எல்லாமே ஒற்றுமை. நம்ம மீடியா சர்வீஸ்னா எல்லாமே ஒன்னா இருக்கணுமா இல்லையா? அதான் நம்மளோட பலம். அந்த பலத்தை தான் நம்ம பாதுகாக்கணும், ஒற்றுமை இருக்கணும். ஏன்னா முக்காவாசி வந்து வெளி உலகத்துல வந்து ஒரே விஷயத்தை வச்சு அவங்க மட்டும்தான் மேல இருக்கணும், நான் சொல்றதை நீங்க எல்லாம் கேளுங்க, அது நியாயம் கிடையாது. சோ என்னோட விண்ணப்பம், என்னோட ஒரு வேண்டுகோள், இந்த வர்ற தேசம் அவார்ட் அஞ்சாம் தேதி மாசால நடக்கும் போது எல்லாருமே ஒற்றுமையா இருந்து நம்மளோட பங்கு என்ன இருந்தாலும் சரி, சிறுசா இருந்தாலும் சரி பெருசா இருந்தாலும் சரி, ஒற்றுமையா இருந்து கண்டிப்பா வெற்றிகரமா முடிக்கணும்ன்ற என்னோட வேண்டுகோள். சரியா? நன்றி, வணக்கம்.